திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி தாலுகா சென்னிமலை ரோட்டில் அமைஞ்சிருக்கிற பிரணோஸ் டயர்ஸ். இங்கே வந்து மாட்டு தீவன கூடை, தேங்காய் களம் கூடை, களத்து சென்டர், கிரைன் கூடை இது போல் தயாரித்து சொந்தமாக விற்பனை செஞ்சிட்ருக்காரு. இதை எவ்வளோ வேணாலும் இவர்கிட்ட வாங்கிக்கலாம்னு சொல்லிக்கிறாங்க. ஹோல்சேலாக வாங்கிக்கலாம், ரீட்டெயிலாக வாங்கிக்கலாம். இந்தியா ஃபுல்லாக இவர் டெலிவரி பண்ணுறேன்னு சொல்லிக்கிறாரு. அதை எப்படி செய்கிறாங்க அதை பற்றி தான் இந்த இடத்துல பார்க்க போகிறோம்.
பாருங்க, ஒரு சென்டரா பாருங்க. இதுல ஒன்றும் இல்லைங்க பாருங்க. உங்க கண்ணு முன்னாடியே காட்டுறோம் பாரு. 10 அடி ஆழம்.
எல்லாம் வேண்டியது இல்லைங்க.
இதான் 4 5 6 7 8 9 10 11 12 13 வைக்கிற கூட எப்படி செஞ்சு காட்டுறோம் பாருங்க. எல்லாருமே செய்யற மாதிரி காட்டு கூட உங்க கண்ணு முன்னாடியே நான் சொந்தமாக கையில் வேலை செஞ்சு தான் போடுறேனுங்க. இது மிஷினோ கிஷினோ எதுவுமே கிடையாதுங்க. எல்லாம் கை வேலை தான், கையில் செய்கிற வேலை தான்.
ம்
ஒரு மாட்டுக்கு கிண்ணுன்னு இருக்கு.
ம்
24 இன்ச்சு அகலம், 2க்கு 2. இதில் வந்து 15 கிலோ விட்டு 20 கிலோ பிடிக்கும்.
சரி சரிங்க. ம் அதான் அதாங்க.
மிஷினில் வெட்டி போடணும். நீங்கள் வந்து அருவாவில் வெட்டி போட்டாலும் கம்மியாக தான் பிடிக்குங்க.
ஆ
மிஷினில் வெட்டி போடணும். பொடிச்சு பொடிசாக வெட்டி போடுறதுல 15 கிலோ பிடிக்குங்க.
அதான் அதாங்க.
அதுக்கு மேலேயே பிடிக்கும். நாங்கள் சொல்கிறது வந்து 15 கிலோ தான் பிடிக்குங்க உங்களுக்கு.
அதான் அதாங்க.
நாங்கள் அதை போட்டு உங்களுக்கு காட்டுறோம். அந்த புல்லு ஒன்று பாருங்க. இதுதான் வரும்.
ஆ அந்த ஷேப் வந்துருந்துச்சு.
இவ்வளோ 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 தூரம் போடுவோம்.
அதான் அதாங்க, அந்த ஷேப் வந்துருச்சு கரெக்டாக ரவுண்டாக அழகாக இருக்குது.
ஆமாங்க ஆமாங்க. இதுக்கு வந்துங்க இது அடியில் வைக்கிற மூடி சைஸ் பண்ணுறோம்.
ஆ இப்போ இதோட சுவிட்சு ரவுண்டாக வந்து ரெடி பண்ணிட்டீங்க. இப்போ வந்து அது
மேலே மூடி ரெடி பண்ணியாச்சுங்க. இதில் அடியில் போடுறது அதுவுமே உங்கள் கண்ணு முன்னாடியே போட்டு காட்டுறோம் பாருங்க.
ம்
இப்படித்தான் வெட்டணுங்க. இது வெட்டி இது வந்துங்க அப்படியே ஒரு கரெக்டாக சைஸ் பண்ணி எடுக்கணும். போட்டு இந்த அகலம் இருந்தால் தான் அந்த வடிவம் வந்து அதை கரெக்டாக உட்காருங்க.
சூப்பர் சூப்பர். ஆ
அதையே உங்களுக்கு போட்டே காட்டிடுறேன். சில பேர்
கரெக்டாக கொண்டு வந்து இப்போ என்ன பண்ண போகிறீங்கன்னா ஆணி இது போட போகிறீங்க, போல்ட்டு.
ஆமாம், அந்த கூடையை போட்டு காட்டுறோம். அதுக்கான நட்டு போல்ட்டாலும் இதுதான்
ஆ
இதுதான் போடுறதுங்க. வாசரெல்லாம் பெரிய வாசரை தான் போடுறோம். சின்ன வாசரெல்லாம் போடுறதில்ல. இந்த அளவுக்கு நல்லா பெரிய வாசர், வாசரெல்லாம் பெரிய வாசர் தான் போடுறோம்.
அதான் அதாங்க, அரைஞ்சு வாசல்.
அந்த கூடைக்கு வந்து போட்டு காட்டுறோம் பாருங்க. இப்படித்தான் போடுறோம்.
அந்த இது வந்து இந்த மாதிரி வந்துடுங்க.
அதான் அதாங்க.
அதோட
எக்ஸ்ட்ரா இருக்கிறத வந்து வெளியே விட்டுறீங்க.
போல்ட்டு இதெல்லாம் வெளியே வந்துடுங்க.
ஆ
அப்போ வந்து மாட்டுக்கு வந்து உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராதுங்க. அந்த குமிழி மட்டும்தான் உள்ளே போடுறோம், எல்லாமே உள்ளே போட்டுருவோம்.
ஆ
அதனால தான் உங்களுக்கு நாங்கள் போடுறதே உங்களுக்கு காட்டுறோம்.
ஒரு சைடு எக்ஸ்ட்ரா நீட்டி இருக்கிறது வந்து அந்த மாட்டுக்கு பல்லில் வாயில் காயமாகாமல் இருக்குது.
காயமே ஆகாதுங்க. அந்த அளவுக்கு வந்து நாங்கள் வெளியே போடுறோம்.
அதான் அதாங்க. முதல்ல அந்த ரிவிட் மாதிரி அடிச்சிட்டு இருந்தீங்க, இப்போ போல்ட்டு மாதிரி.
ரிவிட்டெல்லாம் அடிச்சிங்கன்னா கொஞ்ச நாளைக்கு தான் வருங்க. இதெல்லாம் வந்துங்க ரொம்ப நாளைக்கு வரும் உங்களுக்குங்க.
இது எவ்வளோ நாளைக்கு வாங்குங்க? ஒரு தடவை வாங்கினா எத்தனை வருஷத்துக்கு தாட்டுங்க?
ஒரு தடவை வாங்கினீங்கன்னா 5 வருஷத்துக்கு வருங்க.
குறைஞ்சது 5 வருஷமாக யூஸ் ஆகுங்க.
5 வருஷத்துக்கு வருங்க. என்ன போட்டு எடுத்தாலும் 5 வருஷத்துக்கு நல்லா தாங்குங்க.
ம்.
அதெல்லாம் அந்த அளவுக்கு வந்து போல்ட்டு நட்டு எல்லாமே ஹெவியாக தான் போடுறோம். எல்லாம் வாசரு எல்லாம் நட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா சரியான குண்டு நட்டு, அவ்வளவு அரைஞ்சு நட்டுக்கு உறிஞ்சா வருங்க.
அதான் அதான் அதாங்க. அரஞ்சு நட்டு.
இந்த நட்டு கெட்டி நட்டுங்க.
அதான் அதான் அதான்
இது கம்மியான லேசான நட்டே கிடையாதுங்க. எல்லாம் கெட்டி நட்டு தாங்க. வாசரெல்லாம் நாங்கள் எப்போவுமே இந்த மாதிரி பெரிய வாசராக தான் போடுவோம். அந்த வாசரெல்லாம் கெட்டியாக தான் போடுவோம்.
அதான்.
லேசான வாசரெல்லாம் போடவே மாட்டோம். அது ஏதோ ரொம்ப 90 வருஷம் நிறைய வாங்கி வச்சிருவா. விசுக்குன்னு வர்றக்கு ஒரு நாள் முன்ன பின்ன தான் கடையில் வாங்குவா. இல்லைன்னா அதெல்லாம் நாங்கள் நேரடியாக சொல்லி இதெல்லாம் விவசாயிகளுக்கு கொடுக்குற கூடைங்க, நல்ல வாசரெல்லாம் கெட்டியாக வேணுங்க அப்படின்னு சொல்லியே.
சரி சரிங்க. இது என்ன நிலக்கரிங்களா?
அடுப்பு கறிங்க அது.
அடுப்புக்கறி. அதான் அதான்.
அடுப்பு கறி. இந்த அடுப்பு கறி போட்டால் தான் அந்த இடத்துல கம்பிக்கு இந்த மாதிரி பாகாட்டு காய்ச்சி வருங்க. இந்த அளவு போட முடியுங்க. இல்லைன்னா அது உங்களுக்கு அது வர கம்பியாக இருக்குது, போட முடியாதுங்க.
ஓகே ஓகே.
பாருங்க, நாங்கள் சைஸ் பண்ணல அந்த இது இதுக்கு
ஆ, இந்த உள் வட்டம் கரெக்டாக வந்துருச்சு.
உள்வட்டம்.
சூப்பராக இருக்குங்க. ஆ,
உள்வட்டம் இது உள்வட்டம் போட்டு உங்களுக்கு கூடையாகவே காட்டுறோங்க. போடுறத வந்து உங்களுக்கு நாங்கள் காட்டுறோம். நீங்கள் 400 ரூபாய்ங்கிறீங்க இந்த கூடைக்கு.
இவ்வளோ வேலை இருக்குங்க.
இந்த 400 ரூபாய்க்கு இத்தனை வேலை இருக்குதுங்க.
ஆ,
நீங்கள் 400 ரூபா போட்டு ஒரு தடவை வாங்கினீங்கன்னா உங்களுக்கு 5 வருஷத்துக்கு வரும் இந்த கூடை.
அதான் அதாங்க. ஆ,
போனதே காலையில் பிஞ்சு போகிறது இல்லை. உங்களுக்கு 5 வருஷத்துக்கு அந்த கூடை நிலைக்கும்.
அதான் அதான் அதான்.
நாங்கள் காசு வாங்கினா கூட 2 நாளைக்கு செலவு பண்ணி ஒரே நாள் நேரத்தில் செலவு பண்ணிடுவோம். ஆள் கூலி கொடுத்து போல்ட்டு வாங்கி நீங்கள் அந்த 400 ரூபா போட்டு கூட வாங்கிட்டீங்கன்னா 5 வருஷத்துக்கு வருங்க. உங்களுக்கு போல்ட்டு அவ்வளோ சீக்கிரமெல்லாம் போகவே போகாதுங்க.
இந்த புகையெல்லாம் உங்களுக்கு பழகிருச்சுங்க.
புகையெல்லாம் பழகிருச்சுங்க. அப்புறம் புகையில தானே போடணுங்க. அது இது மிஷினு கிஷினு.
இல்லைங்க, அந்த தீஞ்ச ஸ்மெல்லு நம்மளுக்கு ஒரு மாதிரி இருக்குது, அப்படியே மூச்சு திணற மாதிரி.
ஆமாங்க ஆமாம், வாசனை குப்புன்னு அடிக்குங்க. வா, நாங்கள் அப்புறம் என்ன பண்ணுறது, எங்களுக்கு இதே தான் வேலை.
நீங்களாம் அப்படியே அசால்ட்டாக இருக்கிறீங்க. வேலைங்க எத்தனை வருஷமாக செய்கிறீங்க இந்த வேலையை நீங்கள்?
நானுங்களா இந்த கடை 10 வருஷமாக வச்சுருக்கேங்க.
ஆ, கடை 10 வருஷம் வச்சுக்கிறீங்க. தொழிலுங்க நீங்கள் பழகுனது?
பழகுனதெல்லாம் நான் 5 வருஷமாக வேலைக்கு போயிருந்தேங்க. ஒரு 10 வருஷமாக வேலைக்கு போயிருந்தேங்க. நான் கடை வச்சு 2014 வச்சது கடை.
சரி சரிங்க. சரி சரி சரிங்க.
இன்ன வரைக்கும் அந்த கடையை நாங்கள் ஏங்கிட்டே வந்துட்டுருக்குறோம்.
ம்.
இதெல்லாம் மிஷினு செய்கிறது, இவங்க எல்லாம் மிஷினில் செய்கிறாங்க, எல்லாம் கம்மியாக கொடுக்கலாமான்னு அப்படின்னு நினைக்கிறீங்க. நாங்கள் மிஷின்லாம் கிடையவே கிடையாது, எல்லாமே கை வேலை தான்.
அதான் அதான் பார்த்தேன் பார்த்தேன்.
உங்கள் முன்னாடி தானே காட்டினேன் எப்படி வேலை செய்கிறதுன்னு.
ஆ ஆ.
இது ஒளி வரமே இல்லையாளுங்க.
அதில் ஹோல்ஸ் போட்டால் சூடாக தான் இருக்குங்க. கொஞ்சம் சூடாக இருக்குது.
கூட இருக்கு அந்த பாலெல்லாம் கையில் காலில் அப்படியே பட்டுன்னு விழுகும்.
அந்த புகை வரதுலேயே தெரியுது அது எவ்வளோ கொதிக்குது.
பாருங்க, இந்த கூடை இந்த பக்கம் வாங்க, எவ்வளோ வடிமை எடுத்து காட்டியிருக்கிறீங்க வாங்க.
அதான் அதாங்க கம்பி நல்லா ஹீட் பண்ணி.
தம்பி ஈட்டு பண்ணலன்னா அங்கே போட முடியாதுங்க.
அதான் அதாங்க இந்த மாதிரி சிமெண்ட் பால் மாதிரி ஒழுகிருக்கு.
ஆமாங்க ஆமாங்க,
அதெல்லாம் கையில் பட்டுச்சுன்னா நம்மளுக்கெல்லாம் கை கொப்பளிச்சிடும்.
கைக்கெல்லாம் கொப்பளிச்சிருக்கும், பேச்சு மிஸ் ஆகி போயிடும். இந்த மாதிரி எல்லாம் போடணும்.
இந்த மாதிரி பால்லாம் கையில் விடும்போது கையை கொப்பளிச்சிடும்.
ஆமாங்க, இந்த பாலெல்லாம் சர்ருன்னு கையில் படுங்க.
அதான் அதாங்க
இது அந்த பாலெல்லாம் நல்லா சுருன்னு மண்டை கேறுங்க அந்த இது ஈட்டு.
சூடுங்க. அதான் அதாங்க பாலிதீன் கவரை விட மோசமாக இருக்குது.
ஆமாங்க. ம், கூடை பாருங்க. ஆ ஆ ஆ,
ஆ ஜம்முன்னு வந்துருச்சு சேஃபில். நல்லா மேலே. ஓகே.
கூடை பாருங்க. இதுதான்
இன்னொரு கை இப்படி வரும். ஆ அருமையாக இருக்கு.
தமிழ்நாடு மட்டும் இல்லைங்க, இந்தியா முழுக்க கொடுக்கலாம், அதர் ஸ்டேட் வரைக்கும் கொடுக்கலாம்.
அதான் அதான் அதாங்க.
எங்களுக்கு பணமும் உங்கள் அட்ரஸும் போட்டு விட்டுட்டிங்கன்னா நாங்கள் புக் பண்ணி LLR copy, phone number எல்லாம் வாங்கி கொடுத்துருவோம். பாருங்க. ஆ
ஆ
ம்
அருமையாக இருக்குண்ணா.
ம், பாருங்க, நீங்களே பாருங்க. இது நீ குறைன்னா குறைன்னு சொல்லுங்க. இது நீங்கள் செஞ்சு
இது எதுக்கு யூஸ் பண்ணலாங்க? எது எதுக்கு யூஸ் பண்ணலாங்க இதெல்லாம்?
நீங்கள் மாட்டுக்கு தீனி வைக்கலாம்.
சரிங்க.
நாங்கள் தயாரிக்கிறது வந்து மெயினாக மாட்டுக்கு தான்.
மாடுகளுக்கு தீனி வைக்கிறது தாங்க.
விவசாயிகளுக்கு மட்டும்தான் நாங்கள் அதிகமாக தயாரி பண்ணுறோம்.
சரி சரிங்க. இந்த கூடை இல்லைங்கண்ணா சின்ன
அந்த கூடையெல்லாம் வந்துங்கன்னா கண்ணுக்குட்டிக்கு பாருங்க.
இதுங்க. சரி சரிங்க.
ஆமாங்க, அது எடுத்து இந்த காட்டு. இது உங்களுக்கு செஞ்சு காட்டி இருக்கிறேன் பாருங்க.
ஆ ஆ பார்த்தேன் பார்த்தேன்.
ஒரு கண்ணு குட்டி திங்கலாம், ஒரு ஆடு திங்கலாம், ரெண்டு மாதிரிங்க இதெல்லாம்.
அதான் அதாங்க. ம். இது அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. ஆ
ஆமாங்க, குப்பை சாணி அள்ளுற மாதிரி பொம்பளை ஆளுகெல்லாம் குப்பை போட்டு ஆட்டு புழக்க இந்த மாதிரி எல்லாம் சிம்பிளாக எடுத்து கொட்டுறக்கு இதெல்லாம்.
அதான் அதாங்க. விவசாய யூஸுக்கு நிறையா யூஸ் ஆகும். ஆ
ஆமாங்க, இதை பாருங்க
அதான் அதாங்க.
பாருங்க, இதை
ஆ
இங்கே பாருங்க, ரெண்டு பக்கம் கைப்பிடி கொடுத்துருக்குறோம்.
அதான் அதாண்ணா.
அருமையாக தூக்கிட்டு போய் கொட்டலாம்.
ஆ
இது வந்துங்க அதுக்கெல்லாம் நீங்கள் ஒரு கண்ணு இந்த கூடை வந்து இங்கே 200 ரூபா.
இப்போ இது என்ன விலை வருதுங்க? இந்த பெருசு என்ன விலை வருதுங்க? இந்த கூடைங்க.
ஆமாங்க, இது வந்து ஒரு கண்ணுக்குட்டிக்கு சரியாக இருக்குங்க.
ஆ சரிங்க. கரெக்டாக இருக்குங்க. இதுங்க?
ஆடாக இருந்தால் 2 ஆடு திங்கலைங்க. செம்பிளி ஆடு ஒன்று தான் திங்க முடியும்.
சரி சரிங்க.
ஏன்னா அது செம்பிளி ஆடு என்ன போட்டாலும் அது இடிச்சுட்டு தான் திங்குங்க.
ம்.
ஆனால் குட்டி வந்து ஆட்டுக்குட்டி வந்து இடிக்காது.
இடிக்காதுங்க. அதான் அதாங்க.
இந்த கூடை வந்து 200 ரூபாய்ங்க.
ஆ 200 ரூவா தான்.
இந்த கூடை பார்த்துக்கோங்க.
சரிங்க.
கண்டிப்பாக
பாருங்க, இதான் உங்கள் முன்னாடி தான் போட்டு காட்டு.
பார்த்தேங்க. 200 ரூபாய்க்கு உழைப்பு அந்த அளவுக்கு இருக்குது. சூடு ஒரு 5 நிமிஷம்னாலும்
பாருங்க, நீங்கள் பாருங்க. இது வந்து மாட்டு.
பெரிய சைஸ் கூட. ஆ
ஆமாம், இந்த மாட்டு கூட வந்துங்க 400 ரூபா.
400 ரூபா. சரிங்க.
400 ரூபா.
ஆ
நீங்கள் 100 கூட எடுத்தீங்கன்னா பக்கமாக இருந்தால் டெலிவரி நானே ஃப்ரீயாக கொடுத்துருவேங்க.
சரிங்க.
லாங்காக இருந்தால் நான் வந்து புக்கிங் வந்தால் பண்ணி விடுவேனுங்க.
ஆ
புக்கிங் சார்ஜ் உங்களுக்கு சேர்ந்தது. நீங்கள் அட்ரஸ்ஸு பணம் போட்டுவிட்டா தான் நான் பார்சலே பண்ணி விடுவேங்க.
சரிங்க.
புக் பண்ணிவிட்டு ஒரு நாள் 2 நாள் ஆகித்தான் வருங்க.
ஆ
உடனே புக் பண்ணிவிட்டு நாளைக்கு வராதுங்க.
அதாங்க.
அதெல்லாம் கொஞ்சம் இப்போல்லாம் வந்து என்ன, ஆமாம், டிரான்ஸ்போர்ட்டிங் வந்து நம்ம அது நம்மளுக்கு வந்து நம்ம புக் பண்ணிவிட்டு ஒரு நாள் 2 நாள் கழிச்சு தான் போய் சேரும்.
டிரான்ஸ்போர்ட் டிலே ஆச்சுன்னா அப்புறம் லேட் ஆகுது. அதாங்க. ம்.
உடனே கிடைக்குங்க. அதுமெல்லாம் நம்ம சொல்ல முடியாதுங்க. டெலிவரி அவங்க பார்சல் நிறையா சேரலைன்னா ஒரு நாள் தள்ளி தான் கொடுப்பாங்க.
ஆ
நீங்கள் பார்சல் போட்டதை ஏன் வரல ஏன் வரலன்னு கேட்டிங்கன்னா நம்ம என்ன செய்ய முடியும்? அவங்க லாரிக்காரங்க கொண்டாந்து கொடுத்தா தான் நீங்கள் வாங்க முடியுங்க.
இது எல்லாமே ஆர்டர் ஆகிடுச்சுங்க.
எல்லாம் ஆர்டர் ஆகி போச்சுங்க. இதெல்லாம் கேரளா போகிறதுங்க.
எல்லாம் புக்கிங்.
கேரளா இந்த கேரளாக்காரங்க வந்து இந்த கூடையெல்லாம் எங்ககிட்ட வாங்கிட்டு போய் அவங்க கடையில் விற்கிறாங்க.
கேரளா போகுதுங்க. சரி சரிங்க. ஆ
அவங்க நம்ம ஒரு சின்ன கொஞ்சம் கம்மியாக கொடுத்தா அவங்க வாங்கிட்டு போய் அவங்க கடையில் கொண்டு போய் வச்சு அவங்க கொஞ்சம் சேர்த்து விற்பாங்க.
அதான். ஆ
அவங்க டிரான்ஸ்போர்ட் இருக்குது, கடை வாடகை இருக்குதுங்க.
அதான் அதாங்க.
இந்த கூடை வந்து நாங்கள் ஊத்துக்குளியில் 100 ரூபாய்க்கு தர்றோம்.
சரி ஓகேண்ணா. ஆ
இந்த கூடை ஒரு 10 கூடை 20 கூடை வேணும்னா உடனே கொடுத்துருவா.
சரிங்க.
ஒரு 30 கட்டு 40 கட்டு ஒரு 500 கூடையில் கேட்டாங்கன்னா ஒரு 2 நாள் 3 நாள் ஆயிரும்.
சரி சரி. இப்போ இந்த கட்டுக்கு எத்தனை கூடை இருக்குதுங்க?
உடனே எல்லாம் செஞ்சு ஒரு கட்டுக்கு 25 இருக்குதுங்க.
இந்த கட்டுக்கு 25 கூடை இருக்குங்களா?
இதில் 25 கூடை இருக்குதுங்க.
சரி சரி சரிங்க. சரிண்ணா, அப்படியே உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லிடுங்கண்ணா.
என் ஃபோன் நம்பர் வந்து 81 48 48 14 66ங்க.
சரிங்க. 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 66. உங்கள் பேருங்க?
97 91 20 48 29ங்க.
ஆ சரிங்க.
இந்த ரெண்டு நம்பருக்கு எந்த நம்பர் கூப்பிட்டாலும் நான் ஃபோன் எடுப்பேனுங்க.
சரிங்க. சரிங்க.
காலையில் இருந்து சாயங்காலம் வரைக்கும் கூப்பிடுங்க. நைட்டு 8 மணிக்கு மேலே கூப்பிடுங்க. 9 மணி 10 மணிக்கெல்லாம் ஃபோன் பண்ண வேண்டாங்க, வேண்டாங்க.
அதிகமாக கால் வருதுங்களா?
காலையில் கூப்பிடுங்க.
சரிங்க.
நீங்கள் போட்டுட்டு ஃபோன் பண்ணி தேவையில்லாத கலாய்க்கிற வேலையெல்லாம் வேணாங்க.
ஆ
நீங்கள் காலையிலேருந்து சாயங்காலம் 9 மணி வரைக்கும் கூப்பிடுங்க.
இது போல் கூட தேவைப்படுறவங்க மட்டும் கால் பண்ணுங்கள். தேவையில்லாத கால் பண்ணி அதிகமாக அவங்கள மன உளைச்சல் ஆளாக்குறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. அதனால் கூட தேவைப்படுறவங்க மட்டும் கால் பண்ணுங்கள்.
ஆனால் இந்த தேங்காய் களத்துக்கு வந்துங்கன்னா சென்டருங்கன்னா இது எதுக்கு தேங்காய் களத்துக்கு சென்டருன்னு கேட்டிங்கன்னா, அந்த தேங்காயை உடச்சி களத்தில் காய வச்சு அந்த பருப்பை தோண்டி களத்தில் போடுவாங்கன்னா அதுக்கு வந்து படுதா மேலே போடுவாங்க.
ம். ஆ அந்த வெயிட் பறக்காமல் இருக்கிறது.
படுதா வந்து ஒரு பெரிய படுதாவில் போட்டுங்க. அதுக்கு வந்து இந்த சென்டர் ஏகமாக போடுவாங்க.
சரி சரி சரிங்க.
அதுக்கு வந்து இந்த சென்டரை வந்துங்க நாங்கள் கொடுக்குறோம்.
ஆ
நாங்கள் சென்ற வருஷம் வருஷமாக வந்து களத்துக்காரங்க வாங்கிட்டு இருக்கிறாங்க.
சரிங்க.
உங்களுக்கு இந்த மாதிரி சென்டர் வேணும்னு கேட்டாலும் நாங்கள் நியாயமான விலைக்கு தரலாம்.
இது என்ன விலைக்கு கொடுக்குறீங்க?
இந்த சென்டர் வந்துங்கன்னா விலையெல்லாம் சொல்ல முடியும், நிரந்தரமான விலை சொல்ல முடியாதுங்க.
அதனால் வந்தால் பேசி வாங்கிக்கலாம்.
ஆமாங்க. நீங்கள் எப்படி தேங்காய் பருப்பு திடீர்னு ஏறுது திடீர்னு இறங்குது, உங்களோட நிலவரமும் தான் எங்களோட நிலவரம்.
அந்த மாதிரி. அதான் அதாங்க.
நீங்கள் என்ன அந்த வேகமாக போனால் ரேட் வச்சுதான், கம்மி சுலவாக போனால் கம்மியான விலைக்கு தான் கொடுப்பா.
சரிங்க
நீங்கள் 200 சென்டர் 300 சென்டர் கேட்டாலும் நாங்கள் தரலாம்.
சரிங்க. இது ஆட்டோக்குள்ளே தொட்டிக்குள்ளேயே ஒருத்தர் போட்டிருப்பாங்க ஆட்டோக்குள்ளே.
தொட்டிக்கும் போட்டுக்கலாங்கண்ணா, தொட்டிக்கும் போட்டுக்கலாங்கண்ணா.
அதான் அதாங்க. கிட்டத்தட்ட ஒரு 2 இன்ச்சு கணம் இருக்குங்க.
அதெல்லாம் நல்லா ஆகுமாண்ணா. 2 இன்ச்சு கணக்கு எச்சு வருமாண்ணா.
அதான் அதாங்க.
ஆனால் இது 4 இன்ச்சு வருமாண்ணா.
சாதாரணமாக அதான் அதான் அதான்.
10 அடி அகலமாண்ணா.
10 அடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போல் தொடர்ந்து வீடியோ பார்க்க நம்ம சேனலில் ஆதரவு கொடுங்க. நன்றி.